அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதமானது பிறக்கின்றது. அந்த வகையில் செப்டம்பர் 17ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சூரியனின் மாற்றத்தால் புரட்டாசி மாதமானது பிறக்கப் போகின்றது. இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்கள் பெறக்கூடிய பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நவ கிரகத்தில் சூரியனின் பெயர்ச்சியை தமிழ் மாதமாக சொல்லப்படுகிறது. அந்த விதத்தில் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாத காலம் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் வழங்க இருக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. துலாம் ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை அஷ்டமஸ்தனத்தில் குரு, பாக்கியஸ்தனத்தில் செவ்வாய், லாபஸ்தனத்தில் சூரியன் புதன், ஐனசைன போகஸ்தனத்தில் சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், ரணருண ரோகஸ்தனத்தில் ராகு என்று கிரகங்கள் வலம் வருகின்றன. மேலும் புதன் பகவான் சிம்ம ராசியிலும் கன்னி ராசியிலும் மாற இருக்கிறார். சூரிய பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமர்கிறார். இதன் காரணத்தால் உருவாகக்கூடிய புத ஆதித்ய ராஜயோகம், லட்சுமி நாராயண ராஜயோகம் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்கள் நண்பர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள். திட்டமிட்டு எந்த வேலை செய்தாலும் அது சரியான நேரத்தில் முடிக்க முடியும் என்பதால் நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வேலையில் இருக்கின்ற தடைகள் நீங்கும். நிதானமாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய எந்த ஒரு வேலையும் நற்பலனை கொடுக்கும். சமூகத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை அமையும். தொழில் வியாபாரம் தொடர்பாக சற்று தாமதம் இருந்தாலும் லாபம் சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. அதிகமான வருமான ஆதாரங்கள் உருவாகும். அரசியல் தொடர்புடையவர்களுக்கு பதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இரண்டுமே ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். வாய்ப்புகளை தவற விட வேண்டாம். இல்லையெனில் அதனை பெற்றுக்கொள்வதற்கு நீண்ட காலமாக காத்திருக்க வேண்டியதாக இருக்கலாம். மாதத்தின் முதல் பாதியை விட கடைசி 2 வாரங்கள் சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு பலவிதமான சாதகமான மாற்றத்தை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கை சீராக இருந்தாலும் திருமண வாழ்க்கை, காதல் உள்ளிட்ட விஷயங்களில் பிரச்சனை ஏற்படலாம். திருமண பேச்சுவார்த்தை தடைப்படலாம். நிறைய செலவுகள் செய்யவும் நேரிடும். ஆனால் இவை அனைத்துமே செப்டம்பர் முதல் பாதி வரை மட்டுமே. திடீர் அதிர்ஷ்டம் போல செப்டம்பர் இரண்டாம் பாதி நல்ல மாற்றங்கள், அதிகமான வருமானம் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும். காதல் கைகூடும். திருமண பேச்சுவார்த்தையும் சுமூகமாக முடியும்.
செய்யக்கூடிய வேலை, வியாபாரம் என்று எதுவாக இருந்தாலும் பெரிய நன்மைகளை எதிர்பார்க்காதீர்கள். வேலையில் ஏற்படக்கூடிய ஒரு சில தடைகளால் உங்கள் மனம் கொஞ்சம் வருத்தமாக இருக்கலாம். மாதத்தின் இரண்டாவது தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டி இருக்கலாம். முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு உங்கள் நலம் விரும்பிகளின் ஆலோசனைகளை பெற வேண்டும். உத்தியோகம் செல்பவராக இருந்தால் சோம்பேறித்தனம், சாக்குப்போக்கு சொல்லி தட்டி கழிப்பது போன்றவற்றை விட்டுவிட்டு உங்கள் வேலையில் முழுமையான கவனம் செலுத்த வேண்டும். மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை புறக்கணிப்பதில் தவறு எதுவும் செய்ய வேண்டாம். இல்லையெனில் பெரிய மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் வருமானத்தை விட உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வை சமாளிக்க செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்ததாக பாதம் 3 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாப அதிபதி சூரிய பகவானால் உங்கள் செல்வாக்கு வெளிச்சத்திற்கு வரும். அரசு வேலையில் தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். ஒப்பந்ததாரர்களுக்கு வர வேண்டிய பணமும் வரும். தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். குடும்பத்தில் சுப செலவு அதிகரிக்கலாம். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த இடம் விற்பனையாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பணவரவில் ஏற்பட்ட தடையும் நீங்கும். தாய் வழி உறவுகளால் லாபம் அதிகரிக்கும். ராகு பகவானால் உடல்நிலையில் ஆரோக்கியம் உண்டாகும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். இந்த காலத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதின் வழியாக நன்மைகள் அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதனும் சூரியனும் நன்மையை செய்ய காத்திருக்கிறார்கள். இதுவரை இருந்த நெருக்கடி இனி காணாமல் போகும். ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து பாதிப்பை சந்தித்து வந்த உங்களுக்கு இனி அதிலிருந்து மாற்றமும் ஏற்படும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். தேங்கி இருந்த பொருட்கள் நல்ல விலைக்கு விற்பனையாகும். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். வெளிநாட்டு முயற்சியில் வெற்றி ஏற்படும். அரசியல்வாதிகளின் நிலையும் உயரும். எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் முன்னேற்றம் அதிகரிக்கும். வருவாயும் அதிகரிக்கும். புதிய பொருட்கள் சேரும். குருவின் பார்வை குடும்பத்தில் சந்தோஷ நிலையை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை விலகி ஒற்றுமை நெருக்கமும் அதிகரிக்கும். புதிய இடம், வீடு என்று ஒரு சிலருக்கு சேரும். எதிர்பாராத நெருக்கடிகளையும் சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கு மாதம் முழுவதுமே படிப்பில் கவனம் தேவை. ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்கும் மாணவர்கள் முன்னேற்றத்தை நோக்கி நகருவார்கள். அடுத்ததாக பாதம் 1 2 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், குருவின் பார்வைகளால் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். இதுவரை இருந்த நெருக்கடிகளும் ஒவ்வொன்றாக விலகும். அரசு வழி முயற்சி எளிதாக நடைபெறும். சட்ட சிக்கல்களும் விலகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். இழுபறியாக இருந்த வழக்கும் சாதகமாகும். மேலை நாட்டு தொடர்பு லாபத்தை உண்டாக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். செய்கின்ற தொழிலில் திட்டமிட்ட லாபம் காண்பீர்கள். புதிய பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். தாய் வழி உறவுகளால் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அலுவலக பணியில் உயர்வு உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு விருப்பங்களும் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அடிமட்ட பணியாளர்கள், சிறு வியாபாரிகளின் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை உண்டாகும். படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கை தரக்கூடிய புண்ணிய மாதம் புரட்டாசி மாதம். பெருமாளுக்கு மட்டுமின்றி அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமைவதால் இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புதமான மாதமாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்கள் என பல இருக்கின்றன. இந்த மாதத்தில் காலநிலையில் மாற்றம் ஏற்படும் என்பதாலும் தெய்வ சிந்தனையில் இருக்க வேண்டிய மாதம் என்பதாலும் இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லக்கூடிய மாதம் என்பதால் இந்த புரட்டாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவைதான் சிறப்பாக இருக்கும். ஆனால் மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலனை தரக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் புரட்டாசி. இது தெய்வ அருள் மட்டுமின்றி முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கிறது. இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடும் வழங்கும் தானமும் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழக்கூடிய காலத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியில் இருக்க செய்கின்ற பாக்கியத்தையும் நமக்கு கிடைக்க செய்யும். இந்த புரட்டாசி மாதமானது செப்டம்பர் 17ஆம் தேதியன்று துவங்குகிறது. முதல் மற்றும் கடைசி ஆகிய 2 நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யக்கூடிய சத்யநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வரை அமைந்திருக்கின்ற புரட்டாசி மாதம் பலவிதமான சிறப்புகளை உள்ளடக்கியது. புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவையும் அதற்கு அடுத்த நாளை ஏகாதசியும் வருவது சிறப்பு. அக்டோபர் 2ஆம் தேதியான புதன்கிழமையில் மகாலய அமாவாசைகளும் 2 பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது.
இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார் என்பதால் சனியால் பாதிப்பு இருப்பவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்தும் வழிபடலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.